ஹாய். வாங்கோ வாங்கோ, வணக்கமுங்கோ. யார் இது லைவ் பார்க்குற நீங்க? வாங்க வாங்க, வணக்கம். வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா. சாங் என்ன கேளுங்கண்ணா. மனசு ஏன் விக்கி, ஏண்டா மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்களா? மாத்திரை அந்த அத்தை வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்களா? சரி. ஹாய் ஹாய், வாங்க lover boy, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா? உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கோம், நாங்க நல்லா இருக்கோம். என்ன ஃபர்ஸ்ட் ஆளா வந்தாச்சு இன்னைக்கு? அதிசயம். ஒரு காலத்துல ஃபர்ஸ்ட் ஆளா நீங்க தான் இருந்தீங்க லைவ்ல. ஆனா இப்ப என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்ச நாளா நீங்க லைவுக்கு அவ்வளவா வர்றது இல்லையா? அதுக்கப்புறம் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஆளா வந்திருக்கீங்க. ஊருக்கு போனீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. நம்ம சாங் ஒன்று கேளுங்கண்ணா. ம், நானும் good Soumi. Okay okay okay, super super. சாப்பிட்டாச்சா இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் இட்லி இன்னைக்கு. இட்லி, சட்னி, சாம்பார். சட்னி வதக்கி இருக்கு, இன்னும் அரைக்கலை. ஹாய் சிஸ்டர், மேகனா சிஸ்டர், வாங்க வணக்கம். How are you? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன பண்ணுறீங்க? நைட் என்ன சாப்பாடு? ம், ஊரில் தான் இருக்கேன் சௌமி. ஊரில் தான் இருக்கியா? ஓ சூப்பர் சூப்பர் ப்ரோ. என்ன அப்போ ஜாலியாக இருக்குமே. உங்கள் ஃபார்மில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கா?
அது பிரேம், எங்க வீட்ல இன்னைக்கு அணி உண்டா? என்ன அணினா? ம் ஃபார்ம்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஃபார்ம்ல உள்ளவங்கலாம் கேட்டேன்னு சொல்லுங்க. எங்க ஊருக்கு போறேன்னு சொன்னீங்க, ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஊருக்கா? இல்ல சிஸ்டர், ஊருக்கு இல்ல, சும்மா வெளியில போறேன்னு சொன்னேன். பேங்க் வரையும் போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதனால போனேன் இன்னைக்கு. ஐயோ all good Soumi, super super. ரொம்ப மிஸ் பண்ணிருப்பாங்களே லவர் பாய். Okay sister, போயிட்டு வந்தாச்சு சிஸ்டர். நம்ம வீட்ல என்ன சமையல் இன்னைக்கு? இப்பதான் பாப்பா தூங்க வச்சுட்டு இருக்கேன். தூங்கிட்டாங்க, கீழே படுக்க வச்சுட்டு சட்னி அரைக்கணும். டிஃபன் செஞ்சாச்சு செஞ்சாச்சு சிஸ்டர். இட்லி இட்லி சாம்பார், அப்புறம் வந்து சட்னி. ஹாய் நந்து. நந்துமா வாங்க, வணக்கம். How are you how are you how are you Nandu? எப்படி இருக்க? சாப்பிட்டியா? மனசுல கவலையெல்லாம் போயிடுச்சா? வர நீங்க லைக் பண்ணுங்க மறக்காம. Okay sister, okay bye sister. தம்பி அழுதுட்டே இருக்கான். ஆமா, சளி பிடிச்சிருக்குல, அப்படிதான் சிஸ்டர் இருப்பான், பாத்துக்குங்க. Okay sister, bye, take care. சாப்பாடு கொடுத்து மருந்து கொடுத்து தூங்க வைங்க. Thank you sister, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நந்து சாப்பிட்டியா நந்து? என்னது கண்டதை நினைச்சு நம்ம ஏன் அக்கா கவலைப்படணும்? ஆமா, அதுதானே, அதுதான் சரியான முடிவு. நெட்டு இல்லாம போயிடுச்சுப்பா, சுத்திக்கிட்டே இருந்துச்சுப்பா.
யாரு லைவ் பாக்குறது? வாங்க வாங்க, வணக்கங்க. Hi hi hi. என்ன யாரையும் காணோம்? கொழம்பு வாசம் காதோரம் பூசும். அப்பா. வாங்க, வணக்கங்கண்ணா. அம்மா கால் வர மாட்டுச்சே. இது பாருங்க, சட்னி அரைச்சேன். சட்னி வதக்கி அப்படியே இருக்கு. இப்போதான் சட்னி ரெடி பண்ணணும். இட்லி ரெடியா இருக்கு. பக்கத்துல பார்த்தீங்கன்னா சாம்பாரும் ரெடியா இருக்கு. இன்னும் ஒரே ஒரு வேலை தான் இருக்கு. நம்ம செஞ்சுட்டோம்னா முடிஞ்சிருச்சு. யாரு யாரையும் காணும். எல்லாரும் எங்க போனீங்க? வாங்க.